ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக யோசுவாவின் புஸ்தகம் 14வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆனாலும் என்னோட கூட வந்த என் சகோதரர் ஜனத்தின் இருதயத்தை கரைய பண்ணினார்கள். நானோ என் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினேன்.
தேவனுடைய மனுஷனாகிய மோசே இஸ்ரவேல் கோத்திரங்கள் ஒவ்வொன்றிலிருந்தும் ஒவ்வொரு பிரதிநிதிகளாக 12 பேரை தெரிந்து கொண்டு இஸ்ரவேல் ஜனங்கள் சுதந்திரிக்க வேண்டிய கானான் தேசம் எப்படிப்பட்டது என்றும் அந்த தேசத்தை எந்த வழியாக சென்று சுதந்திரித்துக் கொள்ளலாம் என்பதை அறியும்படிக்காகவும் 12 பேரை அந்த தேசத்தை சுற்றி பார்த்து வரும்படி அனுப்பினார். அவர்களில் 10 பேர் அந்த தேசத்தை பற்றி தவறான செய்தியை ஜனங்களிடத்திலே பரப்பிவிட்டார்கள். அந்த செய்தியை கேள்விப்பட்ட ஜனங்கள் எல்லாருடைய இருதயமும் தண்ணீரை போல் கரைந்து போய்விட்டது. ஆனால் யோசுவா, காலேப் என்கிற 2 பேரும் கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றி நல்ல செய்தியை ஜனங்களுக்கு கொண்டு வந்தார்கள். நாம் சொல்லக்கூடிய ஒரு தவறான செய்தி சம்பந்தப்பட்ட மனுஷர்களுக்கு மிகப்பெரிய வேதனையையும் துன்பத்தையும் உண்டாக்கிவிடும். நாம் சொல்லக்கூடிய ஒரு நல்ல செய்தி அவர்களுக்கு மகிழ்ச்சியையும் களிப்பையும் கொண்டு வரும். சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் இருக்கிறவர்கள் நாம் சொல்லுகிற தவறான செய்தியை கேள்விப்படுகிற பொழுது வேதனையும் துக்கமும் அடைவார்கள். ஆனால் வேதனையோடு துக்கத்தோடு இருக்கிறவர்கள் நாம் சொல்லுகிற நல்ல செய்தியை கேட்கும் பொழுது மிகுந்த மகிழ்ச்சிக்குள்ளே வருவார்கள். ஆகவே நம்முடைய வார்த்தைகள் மிகவும் பலனும் ஆரோக்கியமும் உள்ளதாக காணப்படுகிறது. பிறர் சந்தோஷப்படுகிறதற்கும் நம்பிக்கையுள்ளவர்களாக மாறுகிறதற்கும் விசுவாசத்திற்குள்ளே வருகிறதற்கும் ஏற்ற வார்த்தைகளை நாம் சொல்லும் பொழுது ஜனங்களுக்குள்ளே சந்தோஷம் வரும். இந்த யோசுவாவும் காலேப்பும் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியால் நல்ல செய்தியை கொண்டு வந்தார்கள். மற்ற 10 பேரும் கர்த்தருக்கு முன்பாய் உத்தமர்களாய் இல்லாதபடியினால் கெட்ட செய்தியை ஜனங்களுக்குள்ளே கொண்டு வந்தார்கள். இந்த தவறான செய்தி நிமித்தம் ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள், தேவ கோபத்திற்கும் ஆளாகிவிட்டார்கள். பாருங்கள், நம்முடைய வார்த்தை எவ்வளவு முக்கியமானது. இந்த காலை வேளையிலே நல்ல வார்த்தைகளை, நம்பிக்கை ஊட்டுகிற வார்த்தைகளை, தளர்ந்து போய் இருக்கிறவனை கைதூக்கி விடுகிற வார்த்தைகளை நாம் பயன்படுத்துவோம். அது அவர்கள் ஆரோக்கியம் அடைவதற்கும் உற்சாகம் அடைவதற்கும் ஏதுவாயிருக்கும். நாம் தவறான வார்த்தைகளையும் செய்திகளையும் கொண்டு செல்லுவோமானால் அவர்கள் வேதனைப்படவும் துக்கப்படவும் அது ஏதுவாயிருக்கும். நல்ல வார்த்தைகளை சொல்லுவோம், உத்தமமாய் கர்த்தரை பின்பற்றுவோம், விசுவாச பாதையிலே ஜெயமாய் முன்னேறி செல்லுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். யோசுவாவும் காலேப்பும் நற்செய்தியை கொண்டு வந்து ஜனங்களை திடப்படுத்தினது போல நாங்கள் நல்ல செய்திகளை பிறருக்கு கொண்டு சென்று அவர்களை உற்சாகப்படுத்தவும் உறுதிப்படுத்தவும் சந்தோஷப்படுத்தவும் எங்களுக்கு நீர் உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம். தவறான செய்திகளை கேள்விப்பட்டு வீணாக விசுவாசத்தை விட்டு விலகி துக்கங்களுக்குள்ளாகாதபடிக்கு எங்களை காத்துக்கொள்ளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.